முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி உண்டாக்கும் அரிய யோகம், மூன்று ராசிக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டம். கர்ம வினைகளின் அடிப்படையில் தன நபரின் ஜாதகத்தில் கலவையான பலன்களை உண்டாக்கும் சனி பகவான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழித்து செவ்வாய் கிரகத்துடன் இணைந்து வலிமையான ஷடாஷ்டக் யோகத்தை உண்டாக்குகிறார். வேத ஜோதிடத்தில் அரிய நிகழ்வாக கருதப்படும் இந்த கிரக நிலை மாற்றம் ஆனது குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு எதிர்பாராத நற்பலன்களை அளிக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். நவம்பர் கிரகங்களில் சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒன்றாக சனி கிரகம் பார்க்கப்படுகிறது. மிகவும் மெதுவாக தனது ராசியை மாற்றும் சனி பகவான் தனது பயணத்திற்கு இடையில் மற்ற கிரகங்களுடன் தொடர்பு கொண்டு தனித்துவமான பலன்களை உண்டாக்கி வருகிறார். அந்த வகையில் தற்போது மீன ராசியில் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்து வரும் சனி பகவான் நாளை செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று செவ்வாய் கிரகத்துடன் நூற்று ஐம்பது டிகிரி கோணத்தில் சிறப்பு தொடர்பை உண்டாக்கி வலிமையான ஷடாஷ்டக் யோகத்தை உண்டாக்குகிறார். பித்ருபக்ஷத்தின் போது உண்டாகும் இந்த சிறப்பு யோகமானது குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு எதிர்பாராத பணவரவு மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மேஷ ராசியினர் சனி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் சேர்க்கையால் உண்டாகும் இந்த ஷடாஷ்டக் யோகம் மேஷ ராசியினரின் தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகளை கொண்டு வருகிறது. சிவப்பு கிரகமான செவ்வாய் கிரகத்தின் பார்வை திடீர் வருமானத்திற்கு வழிவகுக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் எதிர்பாராத லாபத்தை கொண்டு வரும். அந்த வகையில் ரியல் எஸ்டேட் துறையில் சாதிக்க விரும்பும் நபர்களுக்கு சாதகமாக ஒரு காலமாக இது அமையும். பங்குச்சந்தை முதலீடுகள், லாட்டரி போன்றவற்றில் ஆர்வம் செலுத்தும் நபர்களும் தங்கள் துணிச்சலுக்கு ஈடான பலனை காண்பார்கள். இருப்பினும் நிதி சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஒன்றுக்கு பல முறை சிந்திப்பது அவசியம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீண்ட நாட்களாக காணப்பட்ட தடைகள் விலகும். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு பெற்றோர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் விருப்பம் போல் தொழில் தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். சிறு தொழில் செய்யும் நபர்களின் தொழில் போட்டிகள் குறையும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் விருப்பமான ஸ்மார்ட் போன், மின்னணு சாதனங்களை வாங்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. இதனிடையே திருமண காரியங்களும் கைகூடும். விரைவில் திருமணம் முடியும். குடும்ப வாழ்க்கையில் பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லும். மிதுனம்.
சனி மற்றும் செவ்வாய் கிரகம் உண்டாக்கும் இந்த சிறப்பு ஷடாஷ்டக் யோகம் மிதுன ராசியினரின் கடின உழைப்புக்கான பலன்களை சரியான நேரத்தில் கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இருப்பினும் இந்த லாபத்தை முழுவதுமாக பெற உங்கள் முழுமையான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். குருவின் செல்வாக்கு உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். அந்த வகையில் ஏற்கனவே செய்து வரும் தொழில் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும். புதிய வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். கட்டுமான துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் ஒரு காலமாக அமையும். புதிய ஒப்பந்தங்களை முடிப்பீர்கள். புதிய வருமானத்தையும் உண்டாக்குவீர்கள். உங்கள் நிதிநிலை மேம்படும். புது வாகனம், வீடு வாங்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நாள்பட்ட நோய் பிரச்சனை மற்றும் மருத்துவ செலவுகளால் தவித்து வந்த நபர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் ஒரு காலமாக இது அமையும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மருத்துவ செலவுகளும் படிப்படியாக குறையும். இதனிடையே காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். உங்கள் காதல் துணை உங்கள் விருப்பங்களுக்கு செவி சாய்க்க காதல் துணையின் அனுமதியுடன் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதாவது நண்பர்களுடன் இணைந்து ஒரு மகிழ்ச்சி சுற்றுலா சென்று வருவீர்கள். ஏற்கனவே திருமணம் முடித்த மிதுன ராசியினர் தங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேசும் வாய்ப்பு பெறுவார்கள். எதிர்காலம் குறித்து திட்டம் தீட்டுவீர்கள். இந்த திட்டங்கள் உங்கள் எதிர்காலத்தை செழிப்பாக மாற்றும். நிதி நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. மீன ராசி. சனி செவ்வாய் கிரகத்தின் ஷடாஷ்டக் யோக சேர்க்கை மீன ராசியினரின் ஜாதகத்தில் சாதகமான நிலையை உண்டாக்குகிறது. மீன ராசியினரின் ஜாதகத்தில் லக்கின வீட்டில் சனி வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அதே நேரம் செவ்வாய் எட்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இவ்விரு கிரகங்களின் இந்த இணைப்பு மீன ராசியினரின் உழைப்புக்கு உரிய பலனை பெற்று தருகிறது. அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை பெறுவார்கள். குழு ஒன்றை வழிநடத்தும் பொறுப்பும் அவர்களுக்கு அளிக்கப்படும். தங்கள் கடமைகளை சிறப்பாக செய்து முடித்து உயர் அதிகாரிகளின் கவனத்தை பெற்று வாழ்க்கையில் அடுத்தடுத்த படிக்கு முன்னேறிச் செல்வார்கள். ஒப்பந்த ஊழியர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தங்கள் ஒப்பந்த காலத்தை நீட்டிக்கும் வாய்ப்பும் பெறுவார்கள். கார்மெண்ட்ஸ் உள்ளிட்ட ஆடை தொடர்பான தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் கடந்த சில தினங்களாக எதிர்கொண்டு வந்த நஷ்டங்களில் இருந்து மீண்டு வருவார்கள். தொழிலை லாபத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும் புதிய செயல் திட்டங்களை தீட்டுவார்கள்.